ஹாய் நான் உங்கள் கிராண்ட்மா இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம் வீடியோ ஃபுல்லாக போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும் அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் கிடைச்சிடும் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம் பால் சாதம் அதுக்கு குக்கர் வச்சுருக்கேன் பாருங்கள் கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒரு ரெண்டு சின்ன பீஸ் பட்டை இது ஸ்டார் அனிஸில் ஒரு ரெண்டு எதல்கள் மட்டும் பிச்சு வச்சுருக்கேன் இது வந்து கல்பாசி ரெண்டு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு இந்த பவுண்ட் பைசஸ் போட்டுக்கலாம் இதில் இந்த முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிட்டேன் இதில் கொஞ்சம் பச்சை பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மளரும் ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன் அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா காரம் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம் அது இருக்குங்கிறதுனால போட்டிருக்கேன் வேற எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம் தேங்காய் பால் சாதத்தில் நம்ம புரியாதான் என்கிட்ட இந்த பன்னீரும் இருந்தது ஒரு பேக்கெட் பன்னீர் இப்போ அதையும் போட்டு தான் செய்ய போகிறேன் இது முதல்ல வந்து எண்ணெயில் லேசா வறுத்து எடுத்துக்குவேன் வெங்காயம் வதங்கட்டும் கண்ணாடி பாதம் வறுத்தும் அதுக்குள்ள வறுத்துக்கலாம் வெங்காயம் வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு இப்போ இந்த பன்னீர் அதில் போட்டு அப்படியே லைட்டாக கோல்டன் கலர் மாறினதும் எடுத்துடலாம் இப்போ இந்த பக்கம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு இப்போ நான் வந்து ஊற வச்சு நல்லா வடிச்சு வச்சிருக்கேன் அரிசியை சுத்தமா தண்ணியே இல்லாம வடிச்சு வச்சிருக்கேன் அதை போட்டு நல்லா அப்படியே வறுத்துக்கலாம் இந்த மாதிரி வறுத்து செய்யறப்ப அது நல்லா பொலன்னு வரும் ஒன்னோட ஒன்னு ஒட்டாம நல்லா உதிரியா வரும் எங்களுக்கு ரைஸ் மஞ்சத்தூள் எதுவும் போட மாட்டேன் இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும் உடனே தண்ணியில் தான் போடுவேன் அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் பன்னீர் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுறது அதனால் நான் தனியாக தண்ணியில் போட்டுக்கிட்டேன் இப்போ பாருங்கள் எல்லா பன்னீரும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு எடுத்து இது மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் இப்போ அதே எண்ணெயில் பறந்து ஒரு ஷா ஜீரா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் ஒரு அரை டீஸ்பூன் இது ரொம்ப ஃப்ளேவர் வந்து அருமையாக இருக்கும் நார்த் இந்தியன் டிஷ் மாதிரி அருமையாக இருக்கும் அதையும் போட்டு நல்லா பொரியற வரைக்கும் வறுத்து எடுத்தாச்சு அதே இப்போ இந்த ரைஸோடு ஆட் பண்ணிக்க போகிறேன் இப்போ தண்ணி தேங்காய் பால் தண்ணி எல்லாமே அளந்து ஊற்றிக்கலாம் அதுக்கு முன்னாடி பாருங்க தயிர் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கொஞ்சம் ஷாஜீரா அதையும் போட்டுக்கலாம் வன்னிச்சுட்டு ரெண்டு தான் பால் ஒரு முக்கால் டம்ளர் இருந்தது அது கூடவே க்ளைன் வாட்டரும் அளந்து ஊற்றிக்கலாம் சாஜீராலாம் அந்த கடாயில் ஒட்டிக்கிட்டுருக்கு தண்ணி அளந்து ஊற்றியாச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அவ்வளோதாங்க வேறு எதுவுமே தேவையில்லை இதுக்கு தனியா பவுடரு கறி மசாலா கரம் மசாலா எதுவுமே வேண்டாம் இதே நல்லாயிருக்கும் ஷாஜீராவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ளேவரும் கொடுக்கும் இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஒரு கிளாஸ் அரிசிங்கிறதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இந்த பன்னீரும் இதோட ஆட் பண்ணியாச்சு இது கலந்து வச்சு ஒரே ஒரு விசில் கொடுத்தா போதும் இது அடிப்படி இருக்கிறதுக்கு நான் வந்து வளையம் வச்சுக்குவேன் ஹைஃப்ளேம்லையே வைங்க வச்சு நல்லா ஒரு விசில் கொடுத்து அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம் அப்புறம் அந்த ஸ்டீம் எல்லாமே ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணால் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் இந்த ஸ்டீம் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு ரெடி தேங்காய் பால் சாதம் கொஞ்சம் கொஞ்சமெண்ணெய் நல்லா நெய் வாசனையாக இருக்கும் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான் இப்போது எங்கிட்ட பட்டாணி எல்லாம் இருந்ததுனால போட்டேன் வேறு எந்த ஃபுல்ல வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம பிரியம்தான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதம் வித் க்ரீன் பீஸ் அண்ட் பண்ணி ரெடி ஆயிடுச்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி